கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேச விரும்பும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொன்ன தேவன்தான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த உலகத்தில் அன்பு தணிந்து போகலாம், ஆனால் அன்பின் உருவமாக இருக்கிற நான் உன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறேனே, நீ என்னுடைய பிள்ளையா இருக்கிறாயே, நீ என்னை போல அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, ஒருவேளை நம்மை நேசிக்கிறவர்களிடத்தில் நாம் அன்பு செலுத்துவது எளிதான காரியம்தான். ஆனால் நம்மை பகைக்கிறவர்களிடத்தில் நம்மால் அன்பு செலுத்த முடியுமா? நாம் ஆண்டவருடைய வாழ்க்கையை சற்று கூர்ந்து கவனிப்போமானால் அவர் எப்படி அன்பாய் இருந்தார் தெரியுமா? தன்னை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்தை கூட என் சிநேகிதனே என்று சொல்லும் அளவிற்கு அன்பாயிருந்தார். தன்னை பிடிக்க வந்த போர்ச்சேவகர்களின் காதை ஒரு சீஷன் வெட்டினான். அந்த நேரத்திலும் என்னை பிடிக்க வந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த காதை எடுத்து ஒட்ட வைத்தாரே, அந்த அளவிற்கு அவர் அன்பு கூர்ந்தார். அது மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் இருந்தாலும் பார்த்து பார்த்து தெரிந்தெடுத்த 12 சீஷர்களில் ஆண்டவர் மரித்ததற்கு பின்பு அநேகர் பின்வாங்கி போனார்கள். இவர்கள் போனால் என்ன, வேறொருவர்களை தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லாமல், இல்லை இவர்களை தேடி போவேன் என்று சொல்லி அவரை தேடி போனாரே, அந்த அன்பு இன்றைக்கு நம்மில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவரை பகைத்தவர்களுக்கு கூட நன்மை செய்தாரே, அவரை வாரினால் அடித்தவர்களுக்கு கூட ஆண்டவரே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய அன்பு அவ்வளவு அதிகமாயிருக்கிறதே. அவ்வளவு அன்புள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற நமக்குள்ளாய் அந்த அன்பு இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, வேதத்தில் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் எப்படி நேசித்தார் என்பது படித்திருக்கிறோம். ஆனால் நம்மை நினைத்து பாருங்கள், நம்மை நேசித்தாரே, நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தை யோசித்து பாருங்கள். பாவியாயிருந்த நம்மை மீட்க அவர் வந்தாரே, ஒரு பாவமும் அறியாத அவர் ரத்தம் சிந்தினாரே. அது மாத்திரம் அல்ல, அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்று தெரிந்தும் நம்மை ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்று தெரிந்தும் அநேக நேரத்தில் அவர் அழைப்பை விட்டு தூரம் போனாலும், அவரை விட மனிதர்கள் முக்கியம் என்று தேடி போனாலும் கூட நம்முடைய அன்பிற்காக காத்து கொண்டிருக்கிறாரே, அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரம் அல்ல, அநேக நேரத்தில் நாம் அவருக்கு துரோகம் செய்தாலும் கூட அவருடைய அன்பு மாறவே இல்லையே. அதே அன்பைத்தான் நாம் மற்றவர்களிடத்தில் செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். நான் உங்களை எப்படி நேசித்தேனோ நீங்களும் ஒருவரில் ஒருவர் அப்படியாய் அன்பு கூறுங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னால் சிலரை நேசிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்த துரோகம் பெரிதுதான், அவர்கள் உன்னை நடத்தின விதம் மிகவும் அற்பமானதுதான். ஆனால் அதை எல்லாம் மறந்துவிடு. ஆண்டவர் உன்னை நேசித்தாரே. ஆண்டவருக்கு முன்பாக நாம் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம், ஆனாலும் இன்றைக்கும் அவர் நம்முடைய பிள்ளையை போலவே நம்மை நேசிக்கிறாரே. அந்த அன்பை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களை நேசிப்பது எளிதான காரியம்தானே. ஆகவே இந்த நாளில் சற்று யோசித்து பாருங்கள். யார் யாரை உங்களால் நேசிக்க முடியவில்லை என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நேசிக்க முடியாததற்கு காரணம் சரியா இருக்கலாம். நான் இவ்வளவு நன்மை செய்தேன், இவ்வளவு நேசித்தேன், ஆனால் அவர்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், என்னை அற்பமாய் நினைத்து விட்டார்கள், என்னிடத்தில் உண்மையாய் இல்லை என்று நீங்கள் அநேக காரியங்களை செய்யலாம். இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர் உங்களை எப்படி நேசித்தாரோ அதுபோல மற்றவர்களை நேசிக்க முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது அவருடைய அன்பு உங்கள் இருதயங்களுள் வாசமாய் இருக்கிறது என்பதை சுற்றியுள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த நாளில் அன்பு கூற உங்களை அர்ப்பணியுங்கள். இன்றைக்கு அநேகர் ஆண்டவரிடத்தில் எளிதாய் அன்பு கூறுகிறோம், அது நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், மற்றவர்களிடத்திலும் அன்பு கூறுங்கள். நான் எப்படி உன்னை நேசித்தேனோ, நான் எப்படி உன் பாவங்களை எல்லாம் மன்னித்து மறந்து விட்டேனோ, நான் எப்படி நீ துரோகம் செய்தாலும் கூட அந்த கசப்பை என்னிடத்தில் வைத்துக் கொள்ளாமல் உன்னை முழுமையாய் மனதார நேசிக்கிறேனோ, நீயும் அப்படித்தான் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை கேட்டு மற்றவர்களை மனதார நேசிக்க ஆயத்தமா என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதை அபியாசப்படுத்தி பாருங்கள். அதனால் வருகிற ஆசீர்வாதம் சொல்லி முடியாததாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.